சுயநலத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகம் யாருக்காகவும் நிக்காது. நாம தான் தடுத்து நிறுத்தணும். எவனை பார்த்தும் பயப்படாத. இங்க எவனும் உன்னை விட பலசாலி இல்ல. உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல.
அவர் சொல்லிட்டாரு, இங்கே ஒருத்தர் செஞ்சு காட்டிட்டார். ஆமாங்க, thiruvarur மாவட்டத்தில் அம்மையப்பன்கிற ஒரு கிராமத்தில் 1 ஏக்கர் நிலத்தில் ஆக்ராவோட தாஜ்மஹாலை அப்படியே கொண்டாந்து செதுக்கி வச்சுருக்காருன்னு சொன்னால் அது மிகையாகாது. தனது தாயோட நினைவு மண்டபமாக அதை ஒரு 5 கோடி ரூபா செலவில் மிக சிறப்பாக அப்படியே தத்ரூபமாக ராஜஸ்தான்லேருந்து அந்த பளிங்கு கற்களை கொண்டு வந்து இந்த அப்படியே உருவமைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அந்த மாதிரி ஒரு தாஜ்மஹாலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் Naan Oru Vazhipokkan CG Shankar. ரொம்ப நாளாக வீடியோ போடல, மன்னிச்சிக்கிங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நம்ம சேனலில் நிறையா நாள் வீடியோ வந்திருக்காது, இனிமேல் வீடியோ கண்டினியூவாக வரும். நம்ம மேரேஜ்னால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி, இனிமேல் வீடியோ கண்டினியூவாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மிகப்பெரிய கார் பார்க்கிங் ஸ்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 காருக்கு மேலே நிற்கிற அளவுக்கு இடம் வசதியெல்லாம் அருமையாக இருக்குது. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறதுனால கொஞ்சம் கரடு முரடாக அந்த ரோடெல்லாம் இன்னும் சரி பண்ணாமல் அந்த அளவுக்கு தான் இருக்குது. உள்ளுக்குள்ளார பக்காவாக இருக்குது, வெளியில் மட்டும் என்ட்ரன்ஸில் மட்டும் கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது. அது போக வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சில ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. பார்த்திங்க அப்படின்னா கேமராஸு not allowed, plus வந்து காதலர்ஸ்க்கு not allowed, இந்த மாதிரி டைமிங்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதிலே கொடுத்துருக்காங்க. என் ஒய்ஃபோடு தான் வந்திருக்கேன். பார்வை நேரம் முக்கியமாக காதலருக்கு அனுமதி இல்லையா? ஐயையோ, அரைக்கால் சட்டை அனுமதி இல்லையா? தின்பண்டங்கள் அனுமதி இல்லையா? வந்த வேகத்துக்கு வேலைய ஆரம்பிச்சிட்டியா? ஆமாங்க, ஈவினிங் டைமில் இங்கே வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸ்னால் சுண்டல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் வந்தப்போ கூட பைத்தம்பருப்பு சுண்டல் கொடுத்தாங்க. அது போக வந்து இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அமருதீன் ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அவங்களோட பையன். அவர் வந்து சென்னையில் வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கார். இவர் வந்து தனது தாயை வந்து ஒரு 11 வயசில் அவங்க அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தனது அக்கா தங்கச்சிங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர், இவர் ஒருத்தர், மொத்தம் 5 பேர். இந்த 5 பேரையும் தனி ஒரு தாயாக இருந்து சமாளிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஒரு கலி உலகத்தில் காப்பாற்றுறதுங்கிறது பெரிய விஷயம். அதை தனியாளாக நின்று சமாளிச்சிருக்காங்க. இதை பார்த்து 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 வளர்ந்த இவர் தனது தாய் மேலே அளவு கடந்த பாசத்தை வச்சுருந்துருக்காரு. அதோட விரிவாக்கத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க அந்த தாஜ்மஹாலாக. அமர்தீன் ஷேக்கோட அவங்களோட தாய் வந்து அமாவாசைக்கு மறுநாள் இறந்ததுனால அமாவாசையை தான் அவங்க இறந்த நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு பரிமாறுற அளவுக்கு இவர் கைப்பட பிரியாணி செஞ்சு ஒரு 1000 பேருக்கு இவரே பரிமாறுறாரு. இது வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் பின்தொடர்ந்து வந்துட்டுருக்காங்க. அம்மாவோட கல்லறை வந்து நடு சென்டரில் அந்த கூம்போடு இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்குது, அதுக்குள்ளார இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து ஆண்கள் தொழுகிற இடம். ரைட் சைடில் இருக்கிறது வந்து பெண்கள் தொழுகிற இடம்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஆதரவற்ற குழந்தைகளுக்குன்னு ஒரு பள்ளியே செயல்படுது இங்கே. இதுக்குள்ளாரையே பள்ளிக்கூடம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் செஞ்சிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க அம்மாவோட அவர் வந்து ஒரு வீடியோவில் வந்து அதில் அவர் சொல்லும் போதே தெரியுது, தனது தாய்க்காக நான் எவ்வளோ செலவு பண்ணாலும் அது தாயோட பாசத்துக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லியிருப்பார்.
செலவு ஒரு 5 கோடிக்குள்ளே தான் வந்திருக்கோம்.
எக்ஸாக்டாக என்னால் வேணா கணக்கு பார்த்து சொல்ல முடியல. ஒரு தாயோடைய அன்புக்கு முன்னாடி எதுவுமே பெருசு இல்லை. அதுதான் வந்து மிகப்பெரிய நம்மளுக்கு அந்த அன்பும் அரவணைப்பும். ஒரு தாய் தான் ஒரு மனிதனுக்கு, எந்த ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தாய் தான் மிகப்பெரிய சொத்து.
இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கேஜிஎஃப் படத்தை பார்க்குற ஃபீலிங் தான் வந்தது. உண்மையாகவுமே எல்லா குழந்தைகளுக்குமே அவங்க அம்மாங்கிறது வந்து ஒரு கடவுளுக்கு ஈக்குவலானவங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இவரும் அவர் தனது தாய் மேலே ஒரு அளவு கடந்த பாசத்தோட இந்த ஒரு மணிமண்டபத்தை கட்டி அது எல்லாரும் வந்து ஒரு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இதை கட்டியிருக்காருங்கிறது எனக்கு மனசுப்பட்டது. அது ஏன் tajmahal மாதிரியே கட்டணும் அப்படிங்கிற மாதிரி என் மனசில் தோணுச்சு. ஒரு வேளை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாரே tajmahalஐ கொண்டு வரணும்னு நினச்சாரா என்னன்னு ஒரு கேள்வி எனக்குள்ளார தோணுச்சு. அப்போ தான் அவர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா,
tajmahal கட்டணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தாயார் மேலே வந்து எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு பெரிய ஒரு மரியாதை உண்டு. எங்கள் தகப்பனார் வந்து ஒரு 1989 இறந்துட்டாங்க. 1989 இறந்ததுனால அதுக்கப்புறம் வந்து எங்கள் தாயார் தான் எங்களை 5 பேர், நாங்கள் 4 சிஸ்டர்ஸு, நான் பையன் ஒரு பையன், எங்கள் 5 பேரையும் அவங்க தான் ஃபுல்லாக வளர்த்து அவங்க எங்களை வந்து கஷ்டப்பாடுபட்டு எங்களை வந்து கரை சேர்த்தாங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, திடீர்னு அவங்க எதிர்பாராத விதமாக இறந்து போனாங்க 2020 டிசம்பர் 15. அதனால் அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் மாதிரி கட்டுவோம் அப்படின்னு நாங்கள் ஒரு பிளான் வச்சோம். அப்போ நாங்கள் என்ன கான்செப்ட் வச்சோம் அப்படின்னு சொன்னால், எங்கள் தாயாரோட எண்ணம் வந்து ரொம்ப ஒரு தூய்மையான வெள்ளை மனசு உள்ளவங்க. அதனால் அவங்களோட அடக்கஸ்தலத்தை வந்து வெள்ளை மாளிகை மாதிரியே ஃபுல்லாகவே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. அதுதான் இந்த tajmahal போன்ற அந்த வடிவத்தை கொண்டு வந்தது.
ஷாஜகான் வந்து அவர் மும்தாஜுக்காக கல்லறைக்கு ஒரு tajmahalஆக கட்டியிருந்தா, இவர் தனது தாய்க்காக ஒரு tajmahalஐ கட்டியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஆமாங்க, இனிமேல் வந்து நம்ம tajmahalஐ பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆக்ராவுக்கு செலவு பண்ணி போகணும்னு அவசியமே இல்லை. இங்கேயே tajmahal இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் tajmahalஐ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் அம்மையப்பன்கிற ஒரு கிராமத்தில், அதாவது திருவாரூர்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான், ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர் தான் வந்தீங்க அப்படின்னா சிம்பிளாக நின்று நீங்கள் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். உள்ளுக்குள்ளார வந்து எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. இன்னும் பின்னாடிலாம் பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. மேபி ரூம்ஸ் வெளியிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ரூம்ஸ் அலௌடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடிலாம் பில்டிங்ஸ் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. டாய்லெட் வசதி இருக்குது. வர்ற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தொழுகை வசதியாக இருக்குது. இங்கே வந்து முக்கியமாக இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி எந்த மதத்துக்காரங்களாக இருந்தாலும் உள்ளே வரலாம், பார்க்கலாம், நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஈவினிங் டைம் ஆக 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 இதோட லைட்டிங் எஃபெக்ட் இருக்கு இல்லைங்களா, அட்டகாசங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட் போடுவாங்க, நீங்கள் பாருங்கள். இந்த லைட்டை போட்டதுக்கு அப்புறம் இதோட வேல்யூவே வேறு மாதிரி இருக்குது. tajmahalஐ நான் இது வரைக்கும் நேராக போய் பார்த்ததில்ல. அந்த tajmahalஐ நான் இங்கே முழுக்க முழுக்க உணர்கிறேன், இப்படி தான் இருக்குமோ அப்படின்ட்டு. நீங்களும் ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்கணும் இந்த tajmahalஐ. ஓகே கைஸ், நம்ம வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
பைத்தியம்.